காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். மின்கட்டண குறைப்பு தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்ட தகவல். தாதியர்களின் சீருடையில் மாற்றம் அமைச்சர் நலிந்த வெளியிட்ட தகவல். உக்ரைன் போரில் கசிந்த அமெரிக்காவின் திட்டம் ஐரோப்பிய தரப்பு விடுத்த எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். மின்சார கட்டணங்களை மூன்றில் ஒரு பங்கால் குறைக்க திட்டங்கள் வகுக்கப்படுவதாக அரசாங்க தரப்பு தெரிவித்துள்ளது. துறைமுகங்கள் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் அனுர கருணாதிலக நேற்று நாடாளுமன்றத்தில் இதனை கூறியுள்ளார். மின்சார கட்டணங்களை மூன்றில் ஒரு பங்கு குறைக்க வேண்டும் என்ற தனது நிலைப்பாட்டை அரசாங்கம் மாற்றவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எரிசக்தி அமைச்சின் செலவின தலைப்பு மீதான வரவு செலவு திட்ட குழு நிலை விவாதத்தின் போது அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தாதியர்களின் சீருடை மாற்றுவதற்கு அரசாங்கம் எந்த முடிவும் எடுக்கவில்லை. சுகாதாரத்துறை தொழில்களின் சீருடை தொடர்பான எந்தவொரு முடிவும் சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் தலைமையிலான குழுவால் எடுக்கப்படும் என்று சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் MLAM Hezbollah எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டார். சுகாதாரத்துறையில் உள்ள எந்தவொரு நிபுணரோ அல்லது வேறு எவரேனும் ஒரு சுகாதாரத்துறை தொழிலின் சீருடையை மாற்றுவது அவசியம் என்று கருதினால் அந்த குழுவிடம் ஒரு முன்மொழிவை முன்வைக்க வேண்டும். சீருடையை மாற்றுவதன் முக்கியத்துவம் மற்றும் நடைமுறை சூழ்நிலையை பரிசீலித்த பிறகு குழு ஒரு முடிவை எடுக்கும் என்று சுகாதார அமைச்சர் கூறினார். இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைனில் நடைபெறும் போருக்கான தீர்வில் உக்ரைனியர்கள் மற்றும் ஐரோப்பியர்கள் நேரடியாக பங்கேற்க வேண்டும் என்று ஐரோப்பிய வெளிவிவகார அமைச்சர்கள் வலியுறுத்தியுள்ளனர். போரை நிறுத்தும் நோக்கில் உக்ரைன் தனது நிலைப்பகுதிகளையும் ஆயுதங்களின் ஒரு பகுதியையும் கைவிட்டு இராணுவத்தின் அளவை குறைக்க வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை அமெரிக்காவின் ட்ரம்ப் நிர்வாகம் பரிசீலித்து வருவதாக தகவல் கசிந்துள்ளது. இந்த தகவல் வெளிவந்துள்ள சூழலில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளிவிவகார தலைவர்கள் தங்களது எதிர்ப்பை தெளிவாக முன்வைத்துள்ளனர். நாங்கள் எப்போதும் நிலைத்த அமைதிக்கும் நியாயமான தீர்வுக்கும் ஆதரவாக உள்ளோம். ஆனால் எந்த திட்டம் உருவாக்கப்பட்டாலும் அதில் உக்ரைனும் ஐரோப்பாவும் இடம்பெற வேண்டும் என்று ஐரோப்பிய ஒன்றிய வெளிவிவகார கொள்கை தலைவர் காஜா கல்லாஸ் தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் வெளிவிவகார அமைச்சர் ஜீன் நோயல் பரட் சமாதான திட்டம் என்ற பெயரில் புடினிடம் சரணடைவதை ஐரோப்பா ஏற்க முடியாது என்று குறிப்பிட்டுள்ளார்.
பல ஐரோப்பிய நாடுகளும் இதே நிலைப்பாட்டையே வெளிப்படுத்தியுள்ளன. இதேவேளை உக்ரைன் போருக்கான அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு திட்டத்தை அமெரிக்கா இதுவரை முன்வைக்கவில்லை எனவும், ட்ரம்ப் நிர்வாகம் ரஷ்யாவிற்கு சாதகமான போக்கை காட்டி வருவதாகவும் மூத்த ஐரோப்பிய அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மேலும் அமெரிக்கா முன்வைக்கும் எந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தையும் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி ஏற்க வேண்டும் என அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. உக்ரைன் நிலப்பகுதி அல்லது ஆயுதங்களை கைவிட வேண்டிய சூழல் ஏற்பட்டால் அது எதிர்காலத்தில் அந்த நாட்டுக்கு பெரும் பின்னடைவாக மாறும் என்ற அச்சமும் அதிகரித்துள்ளது. கிழக்கு உக்ரைனில் ரஷ்யாவின் பிராந்திய விருப்பங்களை எதிர்கொண்டு வரும் ஜெலன்ஸ்கி நிர்வாகத்திற்கு இப்படியான எந்த தீர்வும் தீவிர சவால்களை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.